கோளாறு பதிப்பகம். வேயுறு தோளி பங்கன் விடம் உண்ட கண்ட மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியா ரவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொ டாமை இவைமார்பி லங்க எருதேறி ஏழையு டனே பொன்பொதி மத்த மாலை புனல்சூடி வந்தென உளமே புகுந்த அதனால். ஒன்பதொரு ஒன்றோடு ஏழுபதி னெட்டோடு ஆறும் உடனாய நாட்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியா ரவர்க்கு மிகவே. உருவளர் பவள மேனி ஒளிநீ ரணிந்து உமையொடு வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றைத் திங்கள் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். திருமகள் கலய தூதிர் செயமாது பூமி திசை தெய்வ மான பலவும் அருநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியா ரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையொடு வடஆ லிருந்து மறையேத்தும் எங்கள் பரமன் நதியொடு கொன்ற மாலை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். கொதியுறு காலன் அங்கி நமனொடு தூதர் கொடுநோய்க ளான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியா ரவர்க்கு மிகவே. நஞ்சணி கண்டன எந்தை மடவாள் தனொடு விடையேறு நங்கள் பரமன் துஞ்சியருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். வெஞ்சின அவுணரொடு உறுமுடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியா ரவர்க்கு மிகவே. வாளரி அதல தாடை வரிகோ வணர்ந்தார் மடவாள் தனொடு உடனாய நாண்மலர் வன்னி கொன்றை நதிசூடி வந்தென உளமே புகுந்த அதனால். கோளரி உழுவையொடு கொலையானை கேழல் கொடு நாகமொடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியா ரவர்க்கு மிகவே. செப்பிள முலை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவான் ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியா ரவர்க்கு மிகவே. வேல்பட விழிசெய் தன்று விடைமேல் இருந்து மடவாள் தனொடு உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர்சூடி வந்தென உளமே புகுந்த அதனால். ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையன் தனொடு இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியா ரவர்க்கு மிகவே. பலபல வேட மாகும் பரநாரி பாகன் பசுவொரு எங்கள் பரமன் சலமகளொடு இருக்கும் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். மலர்மிசை ஏனும் மாலும் மறையொடும் தேவர் வருகால மான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியா ரவர்க்கு மிகவே.
கொத்தலர் குழலியொடு விசயர்க்கு நல்கிக் குணமாய வேட விகிர்தன் மந்தமும் மதியு நாகமும் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால், புத்தரொடு அமனைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறுச் செம்மடைத் திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் புள்கொள் ஆலைவினை செந்நெல் துன்னி வளர்செம்பொன் எங்கும் திகழ, நான்முகன் ஆதியாய்ப் பிரமா புரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வனம் உரைசெய் ஆன சொன்ன மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாள்வர் ஆணை நமதே.